ஏ நீ வாடா, நான் ஏ நீ ஏன் பயப்படுற?
சொன்னா கேளுங்க ப்ரோ. ப்ரோ சொன்னா ஒரு நிமிஷம் சொன்னா கேளுங்க ப்ரோ. வேணாம் நீ வேணாம் சொல்றதை கேளுங்க ப்ரோ.
என்ன என்ன i plus பெரிய இதுவா? நீ வா, ஏன் பயப்படுற? ஏன் அந்த டிவி வித்தது யார்? உனக்கு தேவையில்ல, நான் கேட்டு வரேன், நீ வா. ஏங்க i plus owner யாருங்க?
ப்ரோ வேணாம் ப்ரோ, சொன்னா கேளுங்க.
ஹலோ, ஏன்டா பயப்படுற? எதுக்கு பயப்படுற? சும்மா வாங்கின டிவி காசு கொடுத்து தருவாங்களே.
கேளுங்க, நீங்க கேளுங்க
ஏங்க i plus owner யாரு?
ப்ரோ.
ஓனர் உனக்கு நீ ஏன்டா பேசிட்டே இருக்க?
கஸ்டமர்
நான் உன்கிட்ட பேசுறேன்.
நானும் ஒரு கஸ்டமர் ப்ரோ.
டிவி வித்தவங்க யாரு? ஓனர் தானே? ஓனர்கிட்ட பேசிக்கிறேன் சார். வாங்க சார். டிவி யாரு வித்தது?
உள்ள ஸ்டாஃப் கொடுத்துருப்பாரு.
நீங்க i plus work பண்றீங்களா? ஓனர் வர சொல்லுங்க. என்ன டிவி கொடுத்துருக்காரு வர சொல்லுங்க. காசு கொடுத்தானா காசு கொடுத்தாண்டா பொருள் வாங்குற, ஓசிலியா வாங்குற?
ப்ரோ வாங்குறேன் ப்ரோ, அதுக்கு என்ன ப்ரோ?
ஏன் ப்ரோ ஏன் ப்ரோ இருக்காங்க?
i plus owner யாருங்க?
என்ன பிரச்சனை ப்ரோ?
டிவி இவர் கொடுத்தாரா?
என்ன வேணும்? என்ன ப்ரோ என்ன
இல்ல ஓனர்
ஓனர் வேற கொடுத்தாரு. ஓனர் வர சொல்லுங்க. உங்க வீட்டுல பேச்ச கிடையாது.
என்ன என்ன ப்ரோ என்ன பிரச்சனை?
ஏன்னா ஓனர் யாருங்க?
நாங்க தான் நாங்க தாங்க கொடுத்தேன்.
கத்திட்டு இருக்க சார்.
என்னங்க பிரச்சனை?
நீங்க ஓனர் வர சொல்லுங்க சார்.
எங்கிட்ட சொல்லுங்க, என்ன பிரச்சனை நான் பாத்துக்கிறேன், விடுங்க.
உங்க வீட்டுல பேச வேண்டிய உங்க வீட்டுல பேச வேண்டியது இல்ல. ஓனர் வர சொல்லுங்க.
அதான் பேசுறாங்களே,
ஏங்க நான் கொடுக்குறேங்க, நான் தாங்க வித்தேன், நான் தான் வித்தேன்.
டிவி வித்தா எவ்வளவு சார்? i plus owner யாரு?
என்ன பிரச்சனை?
i plus owner வர சொல்லுங்க.
என்ன பிரச்சனை?
எல்லாரும் வர சொல்லுங்க. காசு கொடுத்தானே பொருள் வாங்குறோம், சும்மா வாங்குறோம்.
ஆமாங்க, என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன், விடுங்க.
நீங்க வர சொல்லுங்க சார் அவரை.
சார் அவர் தான் எங்க நாங்க வச்சிருக்கோம்ல, சொல்லுங்க என்னன்னு சொல்லுங்க, நான்
நீங்க நீங்க ஓனர் வராரா இப்ப என்ன பண்றீங்க? பிரச்சனை பண்றாங்க. ஓனர் வர சொல்லுங்க.
சார் நான் பாத்துக்கிறேன் சார். என்ன
விட்டு கேளுங்க ப்ரோ.
நீ உர்றா, நீ என்னடா புடிச்சிட்டு
பிரச்சனைன்னு சொல்லுங்க
ப்ரோ
பயப்படுற? எதுக்கு பயப்படுற? வர சொல்லுங்க, ஓனர் வர சொல்லுங்க. நீங்க பாரு, நீ எதுக்கும் பயப்படாத, நான் பாத்துக்கிறேன்.
நான் சொல்றேன்ல வேணாம்.
காசு கொடுத்தாலும் டிவி வாங்கியிருக்க, சும்மா வாங்கினியா?
சார். இருந்தாங்க சார். சார்
ஓனர் யாருங்க? நீங்க தான் ஓனருங்களா? என்ன சார் டிவி வித்துருக்கீங்க?
வணக்கம் சார், சொல்லுங்க.
நீங்க தான் வித்தீங்க.
ஆமாங்க,
நீங்க என்ன பார்த்து வித்துருக்கீங்க தெரியுதா?
உங்களை பார்த்து விட்டேன்.
அது தெரியுது. என்ன பார்த்து வைக்கல, இவரை பார்த்து வித்துருக்கீங்க. நீங்க நீங்க பண்றது கரெக்டா?
சரி, இப்ப என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
நீங்க பண்றதுனால எவ்வளவு பேர் பிரச்சனை ஆகுது தெரியுமா?
என்ன இது, என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
லட்சக்கணக்கான பேர் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. இவர் தாங்க இவர் டிவி தரல தெரியுமா?
ஆமா அவர்தான் வித்தாரு.
ஆமா,
ஏன் இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
காசு வாங்குறீங்களா, சும்மா கொடுக்குறீங்க? எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க?
எது கேமரா? கேமரா ஆஃப் பண்ண சொல்லுங்க.
அது கேமரா வந்து நான் ஒரு ஒரு எவிடன்ஸ் சொன்னோமா சார்?
எது கேமரா?
பல பேரோட முகத்திலேயே வந்து கிளிக்க வேண்டியது சார்.
என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
அதுதான் நான் வந்தேன்.
சரி, என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
இந்த i plus எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
எது கேமரா ஆன் பண்றீங்க? கேமரா எதுக்கு?
இந்த டிவி நீங்க பாருங்க, இந்த டிவி வாங்கி அஞ்சு வருஷம் ஆகுது.
சரி,
இது வரைக்கும் ஒரு ஃபால்ட் கூட ஆகலைங்க. நான் டிவி வாங்கி ஒரே மாசத்துல ரெண்டு ஃபால்ட் ஆயிடுச்சுங்க. எனக்கு இது ஒரு டிவி கொடுங்க சார், எனக்கு ஒரு டிவி இந்த மாதிரி கொடுங்க சார்.
ஐயோ ஐயோ, அதுக்கு நீங்க எதுக்கு இவ்வளவு தூரம் கலாய்க்கிறீங்க? கேட்டிருந்தா நான் டிவியே கொடுத்துருப்பேன்.
அஞ்சு வருஷமா அது பாட்டு கடை கடை ஓடிக்கிட்டே இருக்கு. நான் டிவி வாங்கின ரெண்டே மாசத்துல ஃபால்ட் ஆகி போச்சு. எனக்கு ஒரு i plus டிவி கொடுத்தீங்கன்னா.
i plus உங்களுக்கு டிவி வேணும், அவ்வளவுதானே?
ஆமா
என்ன சைஸ்ல இருந்து இப்ப தம்பி காமிப்பாரு, வாங்க உங்களுக்கு நானே கூட்டிட்டு போறேன் வாங்க.
வாங்க போலாம்.
வாங்க ஃபாலோ பண்ணுங்க.
டிவி கீழே விழுந்து உடைஞ்சா புதுசா நம்ம வந்து இந்த பேனலை வந்து மாத்தி கொடுத்துருவோம்.
ஆ
இதுதான் மெயின் பேனல்.
ஓஹோ.
டிவிங்கிறதே இந்த பேனல் தான், புரிஞ்சுதுங்களா?
ஆ இப்ப வீட்டுல குழந்தைங்க யாராவது தட்டி விட்டு விழுந்துட்டா கூட மாத்தி கொடுத்துருவீங்க
மாத்தி கொடுத்துடலாம், பேனலை மாத்தி கொடுத்துருவோம் ஃப்ரீயாவே.
ஃப்ரீயாவே. ஆ
ஃப்ரீயாவே மாத்தி கொடுத்தோம். இப்ப சென்னையில கூட மழை பெஞ்சது இல்லைங்க, அப்ப ஏகப்பட்ட டிவி பிராண்ட், நிறைய டிவி எல்லாம் நிறைய பேர் ஒவ்வொரு பிராண்டா வாங்கியிருப்பாங்க, எல்லாமே வேஸ்டா போச்சு.
ஆமா. ஆ ஆ
ஆனா இனிமேல் மழை பெஞ்சதுன்னா கண்டிப்பா வந்து மழை பெய்யும், டிவி நனையும்.
ஆ
i plus டிவி வாங்கி வச்சீங்கன்னா நம்ம வாட்டர் டேமேஜுக்கு இந்த ஆடியில இருந்து நம்ம கொடுக்குறோம்.
பாருங்க, இது புதுசா இருக்கு.
உங்க நேரங்க, நீங்க டிவி வாங்குற நேரம் நம்ம ஆஃபர் எப்படி எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க.
ஆமா, பயங்கரமான ஆஃபரா இருக்கு. இந்த டிவி வாங்கினா எத்தனை வருஷம் சார் வாரண்டி?
மூணு வருஷம் replacement warranty, one time physical damage, one time water damage.
ah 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 சூப்பர். என்னென்ன சைஸ்ல இருந்து ரேட்டு ஸ்டார்ட் ஆகும் சொன்னீங்கன்னா நான் பெரிய டிவியே வாங்கிட்டு போயிடுவேன்.
என்ன உங்களுக்கு சென்னையில இருந்து வந்திருக்கீங்க நீங்க, உங்களுக்கு உங்க நண்பர் நண்பர் வேற ரெக்கமெண்டேஷன் பண்ணிருக்காரு. வேற எங்கிட்ட பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு inch T V, twenty four inch T V, இது வந்து thirty two inch T V.
ah ஆ
Thirty two inch T V பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் கே ஆடிக்கு வந்து புதுசா வந்து ஃபோர் கே வந்து நம்ம வந்து லான்ச் பண்ணிருக்கோம்.
ஃபோர் கே. ஆ
எல்லா ஆஃபருமே இது கூட வந்து நம்ம வந்து கவர் ஆகும்.
ஆ ஆ
தமிழ்நாடு கேரளால யாருக்காச்சும் உங்க மூலியமா பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், நீங்களும் பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நாங்க வந்து சப்போர்ட் பண்ணி கொடுப்போம்.
ஆ ம் நானே நினைக்கிறேன் பிசினஸ் பண்ணலான்ட்டு. ஆ நீங்க எல்லாம் பண்ணி கொடுத்துருவீங்க.
எல்லா ப்ராடக்ட்டுமே எங்ககிட்ட இருக்கு.
ஆ
Speaker, sound bar, tablet, computer எல்லாமே இருக்கு.
ஆ
இது எல்லாமே உங்களுக்கு வெப் ஓஎஸ் ஐ பிளஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எல்ஜி கம்பெனிக்காரங்களே வந்து இந்தியாவில ஆத்தரைசேஷன் நம்மளுக்கு இங்க பாருங்க, i plus பாத்தீங்களா?
ஆமா, ஓன் பிராண்ட்.
வேற எந்த ஒரு பிராண்ட்லயுமே வெப் ஓஎஸ் வாங்குனீங்கன்னா அந்த லோகோவே வராது.
ம் ம்
ஏன்னா நீங்க எல்ஜி கம்பெனி கூட டைப் போட்டிருக்கோம். ஏன்னா இது எல்லாமே எல்ஜியோட சாஃப்ட்வேர்.
Okay okay. ஆ
எல்ஜியோட சாஃப்ட்வேர் அப்படிங்கிறப்போ எல்ஜியோட பேனல், எல்ஜியோட ரிமோட்டுங்கிறப்போ எந்த பிராண்ட் நீங்க டைப் போட்டிருக்கீங்களோ ஆன் பண்ணும்போது அவங்களோட பிராண்ட் நேம் வரும். அப்பதான் வந்து அது வந்து எல்ஜி கம்பெனி கூட நம்ம டைப் பண்ணிருக்கோம்னு அர்த்தம்.
நிறைய பேர் சார் இந்த பேர் ஓட்டி தான் ஏமாத்துறாங்களே. நான் கூட உங்களை எல்லாம் யூடியூப்ல பாத்துருக்கேன்.
அது நான் வந்து யூடியூப்ல போட்டிருந்தேன்.
ஆ
அது டெல்லி டிவி நிறைய வந்து சோனி சாம்சங் சொல்லி போட்டு இன்னைக்கு வந்து ஸ்டிக்கர் ஒட்டி வித்துட்டு இருக்கிறாங்க.
ம்
அவங்க தெரியாம வாங்கிடுறாங்க. சரி நம்ம வீட்டுல சோனி போ, ஆனா அது மூணு மாசத்துல வெடிக்கும், ஆறு மாசத்துல வெடிக்கும்.
பிராண்டடா டிவி இருக்கே அப்படின்ட்டு. அப்படிதான் சார் என் வீட்டுல ஒரு ரெண்டு டிவி வெடிச்சு போச்சு டமால் டமால்னு.
நீங்க கூட ரெண்டு மூணு மாசம் முன்னாடி எங்க டிவி வாங்கினீங்க? நீங்க எங்க வாங்கினீங்க நீங்க டிவி?
ஆமா, வெடிச்சு போச்சு. அதனாலதான் ஒரு நல்ல டிவி வாங்கலாம். அது சொல்ல மாட்டேன், ஒரு கடையில வாங்கினேன்.
இல்ல யூடியூப் பார்த்து வாங்கினீங்களா?
ஆஹ் யூடியூப்ல நிறைய பேர் போடுறாங்கல்ல, அதை பார்த்து ஒரு கடையில வாங்கினேன். சோனின்னு தான் போட்டிருந்தது. வீட்டுக்கு போறதுக்குள்ள எஸ் காணாம போயிடுச்சு, ஓ என் ஒய் மட்டும் தான் இருந்தது, அழிஞ்சு போச்சு.
இல்லை, அதுக்கு அது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நாங்களே வந்து அந்த மாதிரி தான் நம்பி வாங்கிட்டு இருந்தோம், சோனி ஒரிஜினல் சொல்லி.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது எல்லாமே டூப்ளிகேட் அப்படின்னு சொல்லி. ஆமா ஆமா.
ஏமாத்துறாங்க அப்படின்ட்டு.
இது வந்து four K four K resolutions இருக்கு.
Four K. ம்
அது மட்டும் இல்லாம ஹண்ட்ரட் இன்ச் டிவி வந்து நீங்க எல்லாருமே கேட்டாங்க. நம்ம
இங்க பாருங்க, இது டிவியா வந்து தேட்டரான்னு தெரியல எனக்கு. இங்க பாருங்க, எம்மா பெரிய டிவி பாருங்க.
இங்க பாருங்க, இதுதான் ஹண்ட்ரட் இன்ச் டிவி. சும்மா உங்களுக்கு ஆஃப் பண்ற பாருங்க, இங்க பாருங்க, i plus இந்த மாதிரி வரணும்.
I plus.
அதான் வந்து பிராண்டுன்னு அர்த்தம். இந்த எல்லாருனாலும் இப்படி கொண்டு வந்துட முடியாது, யாருனாலும் கொடுக்க முடியாது.
ம் ம் ம்
நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க, இல்ல யூடியூப்ல வந்து இந்த மாதிரி நான் வாங்கியிருக்கேன், ஆத்தரைசேஷன் வாங்கியிருக்கேன் அப்படின்னு காமிக்க சொல்லுங்க, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா எல்லாருமே வந்து எவ்வளவு அதிகமா வால்யூம் பண்றோமோ அதுக்கு தகுந்த அப்படியே கம்பெனி வந்து சப்போர்ட் பண்ணும்.
ம் ம் கம்பெனி.
எல்லாமே வெப் ஓஎஸ்னா எல்ஜியோடைய ஒரிஜினல் பிளாட்ஃபார்ம் எல்லாருக்குமே தெரியும்.
ஆ
இன்னைக்கு மார்க்கெட்ல நிறைய வந்து டூப்ளிகேட்ஸ் வருது.
ஓகே ஓகே. ம்
அது மட்டும் இல்லாம வந்து vertical T V twenty four into seven.
vertical TV இது வந்து கடையில எல்லாம் வச்சிருப்பாங்களே, கடையில எல்லாம்.
ஆமாங்க, டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் உங்களுக்கு எல்லா சைஸ்லயுமே இருக்கு.
ஆ ம் ம்
மார்க்கெட்டை விட நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கம்மியா கிடைக்கும்.
அடேங்கப்பா.
இதுக்கு நம்ம த்ரீ இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம்.
ஆ
சவுண்ட் பார் உங்களுக்கு நான் காமிக்கிறாங்க, இப்போ புதுசா வந்திருக்கு.
ம்
மூணு வருஷம் உங்களுக்கு சர்வீஸ் வாரண்டி கிடைக்கும்.
ஆ
பிளஸ் வித் ஊஃபரோட, சப் ஊஃபரோட ஹண்ட்ரட் வாட்ஸுங்க.
ஊஃபரோட. ஆ ம்
அப்ப நீங்க கேட்டீங்களா பெரிய டிவி வேணும்னு கேட்டிருந்தீங்களே, இது வேணா நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க.
ஆமா.
எண்பத்தி அஞ்சு இன்ச்சு நினைக்கிறேன். ஆமா, எண்பத்தஞ்சு இன்ச்சு.
ஆ ஆ நல்லா தான் இருக்குது.
எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க வெப் ஓஎஸ்ல. இது வந்து இன்னைக்கு நம்ம ஆடி முன்னிட்டு ரெண்டு நாற்பது ஒன்னு முப்பது கொடுக்குறோம்
வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாவா ஜிஎஸ்டியோட?
வித்து ஜிஎஸ்டிங்க, வித்து ஜிஎஸ்டியோட
இப்போ நம்மகிட்ட டிவி வந்து என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது சார்?
ஆறாயிரத்தி ஐநூறு ரூபால இருந்து டிவி ஸ்டார்ட் ஆகுது.
ஆறாயிரம் ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு செகண்ட் ஹேண்ட் போனே கிடைக்க மாட்டேங்குது எனக்குலாம். ஆறாயிரம் ரூபாய்க்கு இருந்து டிவி ஸ்டார்ட் ஆகுது பெரிய.
ஆறாயிரத்தி ஐநூறுங்க.
ஆறாயிரத்தி ஐநூறு.
இது நான் சொன்ன சவுண்ட் பார் சொன்னேன் இல்லைங்க, வேற லெவலுக்கு ஆடி கிடைக்கிறது ஐ பிளஸ்ல.
ம் ஆ
இது உங்களுக்கு உள்ளுக்குள்ள நிறைய ஸ்டாக்ஸ் இருக்கு, என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு, H D M I, aux cable, U S B எல்லாமே இருக்கு.
எல்லாமே. ம்
இங்க பாருங்க, பிராண்டோட நம்மளது வந்து குவாலிட்டி சூப்பரா இருக்கு. இன்னைக்கு நிறைய வந்து பிராண்டு பிராண்டுங்கிறாங்க, எல்லாருமே அசம்பிள் பண்ணி தான் விற்கிறாங்க.
ம்
ஐ பிளஸும் அசம்பிள் பண்ணி தான் ஒரு பிராண்டா கொடுத்துட்டு இருக்குது. சோனி, சாம்சங், எல்ஜி மாதிரி i plus இன்னைக்கு இந்தியாவில நாலாவது இடத்துக்கு முன்னேறிட்டு இருக்கு.
ம் ம் ம்
அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து நம்மளுடைய கஸ்டமர்ஸ், நம்மளோட யூடியூபர் தான்.
ம்
நிறைய பேர் இன்னைக்கு கூகுள் டிவி கேட்டிருந்தாங்க.
ம்
சார் மார்க்கெட்ல நிறைய கூகுள் டிவி விற்கிறாங்க, ஏன் உங்களுக்கு வரல? என்ன இவர் ஒரிஜினல் கூகுள் டிவி, அதோட ரிமோட்டுங்க.
அதுவும் வந்துருச்சு.
ஆமா சரிங்களா, சூப்பர் பிரைஸுக்கு தரேன்.
ம் ம்
ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீம்பாங்க, வாஷிங் மிஷின் ஃப்ரீம்பாங்க, ஃப்ரிட்ஜ் ஃப்ரீம்பாங்க.
ஆனா அதுக்கு எல்லாமே சேர்த்து டிவியில வச்சிருவாங்க.
சார் ஒரு வாஷிங் மிஷின் விலை எவ்வளவு இருக்கும்?
ஒரு வாஷிங் மிஷின் மினிமம் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலதான் இருக்கும்.
ஒரு டிவி விலை பத்தாயிரம் ரூபாய்.
ஆ
பத்தா பத்தாயிரம் ரூபாய் டிவியை இருபதாயிரம் ரூபாய் சொல்லி ஒரு வாஷிங் மிஷின் ஃப்ரீயா யாரு வேணா கொடுக்கலாமே.
ஆமா ஆமா.
இன்னைக்கு எல்லா வீட்லயுமே வாஷிங் மிஷின் இருக்கு, கட்டில் இருக்கு, எல்லாமே இருக்கு. பட் ஃப்ரீ அப்படிங்கிறது நம்மளுடைய மார்ஜின்ல இருந்து என்ன கொடுக்க முடியுமோ, சரி ஒரு ஸ்டெபிளைசர் கொடுக்கலாம், ஒரு வால் மவுண்ட் கொடுக்கலாம், இது நம்மளால கொடுக்க முடியும்.
ம் ம் ம்
இதெல்லாம் வந்து இன்னைக்கு நிறைய வந்து அவேர்னஸ் வீடியோ நாங்க நிறைய போட்டிருக்கோம்.
ஆமா.
சார் ஃப்ரீயா நம்பி வாங்காதீங்கன்னு நிறைய அவேர்னஸ் போட்டிருக்கோம்.
ம்
இது நீங்க கேட்டீங்க, இந்த இந்த ஸ்பீக்கர் பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு வந்து i plus வந்து லான்ச் ஆகுது. இதுவுமே இதுவும் இங்க பாருங்க.
ஓ, லான்ச் ஆக போகுது.
ஆமா, தீபாவளிக்கு தான் இப்ப கேட்டாதீங்க.
லான்ச்சுக்காக. ம்
இது ரெண்டுமே வந்து ஒட்டுக்கா பேர் பண்ணிக்கலாம்.
இது என்ன மைக் இருக்கு, நம்மளே பாடிக்கலாம்.
பார்ட்டி ஸ்பீக்கர் சொல்லுவாங்க, பார்ட்டி ஸ்பீக்கர். ஆமா, இது வந்து த்ரீ ஹவர்ஸ் பேட்டரி பேக்கப் நிக்கும்.
ஆ ம்
பார்ட்டி நீ எங்கேயாச்சும் டூர் எடுத்துட்டு போலாம், இல்ல ஒரு கல்யாண மண்டபம், ஒரு எதா இருந்தாலும் நீங்க வந்து இந்த பார்ட்டி ஸ்பீக்கர் இந்தியாவில இந்த மாதிரி ஒரு மாடல் எங்கேயுமே கிடையாது.
ஆ ம் இங்க பாருங்க, நம்மளே பாட்டி பாடு பாட்டு பாடி மைக் பண்ணிக்கலாம்.
ரெண்டு ஸ்பீக்கருமே ஒட்டுக்கா பேர் பண்ணிக்கலாம்.
ம் நூறு வாட்ஸ்.
நூறு வாட்ஸுங்க, சூப்பரா இருக்கும்.
ஆ
மூணு மணி நேரம் உங்களுக்கு வந்து பேட்டரி பேக்கப் நிக்கும்.
தீபாவளி தான் லான்ச் ஆகுது பாருங்க.
ஆமா, இப்ப ப்ரொடக்ஷன் நடந்துட்டு இருக்கு.
எக்ஸ்க்ளூசிவா உங்களுக்கு வந்து நான் காமிச்சிருக்கேன் சார். டிவி இல்லாம நம்மகிட்ட வேற என்னென்ன சார் இருக்கு?
இன்டராக்டிவ் பேனல் இருக்கு பாருங்க. இன்டராக்டிவ் பேனல் நீங்க வந்து ஸ்கூல்ல படிக்க படிச்சிருக்கீங்களா?
ம் ஆ ஸ்கூலுக்கு போயிருக்கேன்.
ஸ்கூலுக்கு போயிருக்கீங்களா இல்லையா?
நான் தான் எழுதி வச்சேன் ஆரஞ்சு முட்டை விளாக்ஸ்ன்னு சொல்லிட்டு.
அப்படியா? அதை அழிச்சிட்டு தான் நானு.
ஆமா.
சரி, ஓகே. இப்ப ஸ்கூலுக்கு போனாங்காட்டி அப்ப நீ ஸ்கூலுக்கு போகும்போது என்ன மாதிரி போர்டு இருந்தது?
அப்போ வந்து ஸ்லேட் இருக்கும்.
இல்லைங்க, டீச்சர் எதை வச்சு எழுதுவாங்க?
டீச்சர் ஏதோ வச்சு எழுதுவாங்க, மறந்து போச்சு.
பிளாக் போர்டா? Black board.
Black board கையில என்ன வச்சிருப்பாங்க?
ஆ, சாக் பீஸ் வச்சிருப்பாங்க, வெள்ளை கலரு.
என்ன கலரு? இந்தாங்க, இப்ப நீங்க எழுதுங்க.
இதுவும் சாக் பீஸ் மாதிரி தான் இருக்கு.
இது வந்து ஒயிட் போர்டும்பாங்க.
ஆ ஆ
இன்டராக்டிவ் பேனல் காலேஜ் ஸ்கூல்ஸுக்கு வந்து யாருக்காச்சும் வந்து இன்டராக்டிவ் பேனல் தேவைப்பட்டால் latest Android fourteen with physical damage
ஏங்க பயந்து போயிட்டாங்க. அடிச்சாலும் ஒண்ணும் ஆகாது.
அடிச்சாலுமே பிசிக்கல் டேமேஜ் ஆனாலுமே கம்பெனி உங்களுக்கு வந்து வாரண்டி கொடுத்துரும்.
ஆ ஓ
மூணு வருஷத்துக்கு பேன் இந்தியா சர்வீஸ் இருக்கு.
அடேங்கப்பா. ஆ
Schools and colleges, tuition centre, உங்களுடைய போர்டு போர்டு மீட்டிங்க்கெல்லாம் வந்து நீங்க தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணலாம்.
கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கலாம்.
இது எங்க சார் வைக்கிறது?
இது இங்க அவ்வளவுதான்.
ஓ, மேக்னெட் அது சார்.
ஆமா
இப்ப டிவி இல்லாம நம்மகிட்ட லேப்டாப்ஸும் இருக்கு இல்லையா?
சார், இதெல்லாம் லேப்டாப் பார்த்தீங்கன்னா ஹெச்பி இருக்கு. இது வந்து ஆப்பிள், இது வந்து உங்களுக்கு வந்து ஹெச்பி லேப்டாப்.
ஆ ம் ஹெச்பி.
இது எல்லாமே ஒன் இயர் வந்து வாரண்டி கொடுக்குறோம்.
ஓகே.
அது மட்டும் இல்ல, இங்க வந்து நம்ம டெமோ யூனிட் தான் இருக்கு.
ம் தனியா இருக்கு.
புதுசா ஒரு யூனிட் ஆரம்பிச்சுட்டு இருக்கிறோம். அதையும் நம்ம வாங்க, நேரம் வாங்க போலாம். அதை நம்ம பாத்திரலாம் வாங்க.
ஆ அதையும் பார்ப்போம். இதெல்லாம் என்ன சார் பரபரப்பா வேலை நடந்துட்டு இருக்கு?
சார் இதெல்லாம் வந்து சவுண்ட் பார் சார். எங்க கொரியர் பேக்கிங் பண்ணுவாங்க.
ஆ
ப்ரொடக்ஷன் பண்ணி கொண்டு வந்து எங்களோட ஃபேக்டரி பாத்தீங்கன்னா வச்சிருப்பாங்க.
ம்
இது கொரியர்ல வந்து டிவி டேமேஜ் ஆகக்கூடாதுங்கிறக்கா பாருங்க, ஏறி நிக்கலாம்.
ஓ சேஃப்டிக்கு.
அந்த அளவுக்கு வந்து பேக்கிங் இருக்கு. இது வந்து கூகுள் டிவி இங்க பாருங்க.
ம்
இதெல்லாமே ஒரு நாளைக்கு ஐநூறு நானூறு வந்து ஐநூறு டிவி மேக்ஸிமம் i பிளஸ்ல வெளியில போயிடும்.
வெளியே போகுது. ஆ ஆ
டோட்டலாவே interactive panel seventy five inch இது எல்லாமே வந்து அசம்பிள் பண்ணி டெய்லியுமே போறது.
ஆ
எல்லாரும் அசம்பிள் பண்ணி வச்சிருக்காங்க.
இங்க பாருங்க, ஒரு நாளைக்கு ஐநூறு டிவிக்கு மேல போயிட்டு இருக்குங்க.
டெய்லி போயிட்டு இருக்கிற காமிக்கிற பாருங்க. இதெல்லாம் அட்ரஸ் ஒட்டி வச்சிருக்கு பாருங்க.
இங்க பாருங்க.
எல்லாமே டோட்டலா வந்து i plus வந்து டெய்லியுமே கொரியரு.
ம்
நம்ம வந்து ஹோம் டெலிவரி பண்ணிக்கலாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாவே கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது.
ஆ
பட் உங்க வீட்டுக்கே நம்ம அனுப்புவோம்.
வீட்டுக்கே டிவி வந்துடும்.
ஒரு நாள்ல இருந்து ரெண்டு நாள் மேக்சிமம் உங்களுக்கு வந்து ரீச் ஆயிரும் பாருங்க. இதெல்லாம் அட்ரஸ் ஒட்டி வச்சிருக்கு பாருங்க. பாருங்க, எம்ஜிஎம் டெக்னாலஜி, இது வந்து இன்டராக்டிவ் பேனல்.
ம் ம் ம்
அவங்க அவங்க பிராண்ட்ல வேணா நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
ஓ, அப்படியும் பண்ணலாம்.
உங்க பிராண்ட்ல வேணா நம்ம பண்ணி கொடுக்குறோம். இது வந்து i plus, இது இன்டராக்டிவ் பேனல் தான்.
ம் ம்
இங்க பாருங்க, எல்லாம் ஒவ்வொரு ஊருக்கா இன்னைக்கு இன்னைக்கு பேக்கிங் ஆயிட்டு இருக்கு.
ம்
பட் சாயங்காலத்துக்குள்ள இதெல்லாம் நிறைஞ்சிரும். தேவைப்படுறவங்க கண்டிப்பா வந்து i plus நம்ம வந்து
கண்டிப்பா வந்து தேவைப்படும் எல்லாருக்குமே. ஒரு வீடுன்னு இருந்தா டிவின்னு ஒண்ணு தேவைப்படும். ஸோ கண்டிப்பா தேவைப்படுறவங்க கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்லயும் சரி, கீழே ஸ்க்ரீன்லயும் சரி நம்பர் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா கூப்பிடுங்க. மார்னிங் வந்து டென் டு சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் எங்களுடைய கால் சென்டர்ல கால் எடுப்பாங்க.
கால் சென்டர் வச்சிருக்கீங்களா சார்?
ஆமா சார், நீங்க பாத்தீங்களா?
பார்க்கவே இல்லை நான். வாங்க அதையும் பார்த்துருவோம்.
எல்லாம் கால் சென்டர் அவங்க எல்லாம் லஞ்சுக்கு போயிட்டு வந்திருப்பாங்க.
ம் ம்
கால் சென்டர் எல்லாம் வந்துட்டாங்களா? எல்லாம் உட்கார்ந்து இருக்காங்க. நிறைய பேர் லஞ்சுக்கு போயிருக்காங்க.
இங்க பாருங்க, தனியா கால் சென்டரே நடந்துட்டு இருக்குங்க இங்க. நம்ம நீங்க வந்து ஃபோன் பண்ணீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண.
இதுல
இப்ப லஞ்சுக்கு போனதுனால கொஞ்சம் வேலையா இருக்கு.
பண்ணுவாங்க. நான் இல்ல நான் வேணா அவங்க அவங்க எல்லாம் வர சொல்லிடலாமா?
இல்ல பரவாயில்ல சார், சொல்லிக்கலாம்.
ஓகே,
லஞ்ச் டைம்னால சாப்பிட போயிருக்காங்க. இங்க பாருங்க.
எல்லாருமே வந்துருப்பாங்க. எல்லாம் கால் வந்துட்டே இருக்கும். அவங்க கால் எடுத்து அட்டன் பண்ணிட்டே இருப்பாங்க.
ம்
அந்தந்த ஊருக்கு நம்ம வந்து டீலருக்கு அந்தந்த ஊருக்கு அனுப்பிச்சுட்டே இருப்பாங்க.
அனுப்பிச்சுட்டே இருப்பீங்க.
பாருங்க, பயங்கர டிமாண்ட்ல போயிட்டு இருக்குங்க. ஸ்டாக்கே இல்லாத அளவுக்கு இன்னைக்கு வந்து நம்ம இருக்கு.
பார்த்தீங்கன்னா பரபரப்பா மேல போயிட்டு இருக்கோம். எங்க சார் போற மேல?
மல்டி பிராண்ட் சர்வீஸ் வாரண்டி முடிஞ்ச Sony, Samsung, L G, M I, Panasonic இந்த மாதிரி டிவி எல்லாம் வாரண்டி முடிஞ்சிருக்கும். அது யாருனாலையும் பண்ண முடியாத டிவி எல்லாம் ஐ பிளஸ்ல வரும். அது நம்ம வந்து வேற லெவலுக்கு வந்து மேல பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
போய் உள்ள வந்து பாருங்க, இங்க பாருங்க.
இது எல்லாமே வந்து உங்களுக்கு அதர் பிராண்ட்ஸ்.
ம்
இது சாம்சங்கு, இது வந்து எல்ஜி, இது என்னப்பா டிவி?
சாம்சங்.
இது சாம்சங் தான்.
சாம்சங். ஆ
இது சோனி. நீங்க சொன்னீங்கல்ல டூப்ளிகேட் சோனின்னு சொன்னோம்ல, இதுதான் டூப்ளிகேட் சோனி.
ம் ஆமா,
இங்க பாருங்க, இந்த எஸ் எடுத்தா வந்துரும்.
இங்க வந்து பாருங்க, இங்க பாருங்க.
டூப்ளிகேட் சோனி சர்வீஸுக்கு வந்திருக்கு.
ஆ ஒட்டி இருக்காங்க ஸ்டிக்கரு, அதை பிச்சாலே வந்துடும்.
ஆமா வந்துரும். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து டூப்ளிகேட் சோனி தான்.
ம்
இது எல்ஜிங்க, இது மைக்ரோமேக்ஸ், இது எல்ஜி.
எல்ஜி. ஆ
இதெல்லாமே மல்டி பிராண்டட் சர்வீசஸ் வந்து எல்லாமே இங்க இருக்கு.
ம்
இதெல்லாம் எப்படி சர்வீஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி போட்டு உள்ளுக்குள்ள ஒரு மிஷினரிஸ் இருக்கு. இங்க பாருங்க,
ஓ, இங்கதான் சர்வீஸ்லாம் பண்ணுவீங்க.
என்ன பிரச்சனை வந்தாலும் சரிங்க, மினிமம் எல்லா சர்வீஸ் சென்டர் மாதிரி எப்படின்னு தெரியல.
ம்
நம்ம i plus பொறுத்தளவுக்கு சர்வீஸ் சென்டருக்கு வந்தா த்ரீ டேஸ் உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி த்ரீ டேஸ் டெஸ்டிங் போட்டு அதுக்கப்புறம் தான் கொடுக்க முடியும். இது ஹார்ட் ஆபரேஷன் பண்ற மாதிரி.
ஓகே. ம் ம் ம்
ஹார்ட் ஆபரேஷன் பண்ண உடனே வீட்டுக்கு போக முடியாது.
ஆமா ஆமா, எல்லாம் செக் பண்ணிட்டு தான்.
அப்சர்வேஷன்ல இருக்கு. ஃபுல்லாவே உங்களுக்கு சர்வர் ஃபுல்லா ஏசி ஓடிட்டு இருக்கும்.
ம் ம்
அப்சர்வேஷன்ல வச்சுதான் கொடுப்போம். தயவு செய்து சர்வீஸ் மல்டிமீடியா டிவி சர்வீஸ் பண்ணணும். எல்இடி டிவி, எல்சிடி கிடையாது, எல்இடி டிவி சர்வீஸ் பண்ணணும் நீங்க நினைக்கிறவங்க i plus contact பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறேன்.
ம்
செவன் டேஸ் இல்லாம நாங்க டெலிவரி தரமாட்டோம், சரிங்களா? அதனால வந்து இன்னைக்கு கொடுத்து நாளைக்கே கேட்க அப்படின்லாம் நீங்க கேட்காதீங்க. ஏன்னா சர்வீஸ் லோடு எங்களுக்கு நிறைய இருக்கு. என்ன பிரச்சனையா இருந்தாலும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஐ பிளஸ்ல வந்து நம்ம வந்து இங்க பாருங்க பண்ணி கொடுத்தாலும். இங்க ஒரு பேனல் கேட்டீங்களே,
ஓ, இது டிவியா இது?
இங்க பாருங்க,
இங்க பாருங்க.
இதுதான் டிவிங்க.
ம் ம்
தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? படம் தெரியுதுங்களா? அவ்வளவுதான். இதுதான் வந்து டிவி.
ம்
நீங்க வந்து இங்க ஐ பிளஸ்ல வரும்போது நீங்க வந்து டிவி எப்படி அசம்பிள் பண்றாங்கன்னு நீங்க பார்த்து கூட வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு இருக்கு.
ம் ம்
இது வந்து மல்டி பிராண்ட் சர்வீஸ். இது வந்து ரெண்டுமே இருக்குங்க. இது எல்லாமே சர்வீஸ் தான்.
ஃபுல்லாவே சர்வீஸ் வந்திருக்கு.
இதெல்லாம் வந்து வந்து ரீப்ளேஸ்மெண்ட் சொல்லுவாங்களே, எங்க பிராண்டே வந்து ஒரு ஒரு வருஷத்துல ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னா நாங்க வந்து தனியா பிரிச்சிருக்கோம்.
ஆமா. ம் ம் ம்
எங்க எங்க கம்பெனியில வந்து எங்க கிட்ட எங்கிட்ட வந்துச்சு அப்படின்னா செக் பண்ணி பார்த்துட்டு நான் உடனே வந்து அவங்க வேற டிவி கொடுக்கறதுக்காக நாங்க எல்லாமே வந்து அசம்பிள் பண்ணி வச்சிருப்போம்.
ஓ
இதெல்லாமே ஐ பிளஸ்ல வந்து ரீப்ளேஸ்மெண்ட், மல்டிமீடியா எல்லாமே டோட்டலா வந்து உங்களுக்கு இருக்கு. இதெல்லாம் டெஸ்டிங் போட்டு தான் கொடுப்பாங்க.
ம்
இது சர்வீஸா இருக்கிறங்காட்டி உங்களுக்கு கசகசன்னு இருக்கதான் செய்யும். இது எல்லாமே டெஸ்டிங் மோடு போட்டு தான் கொடுப்போம்.
இல்லை, டெஸ்டிங் போயிட்டு இருக்கு இப்போ.
ஆமாங்க, எல்லாமே சார். நான் பத்தாயிரம் டிவி நான் வித்தாலும் ஒரு மாசத்துக்கு எனக்கு வந்து ஒரு ஐம்பது டிவி நூறு டிவி எனக்கும் சர்வீஸ் வரும்.
ம் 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 வரும்.
நம்ம வாரண்டி கொடுக்கறது அதுக்கு தான். மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட், பிசிக்கல் டேமேஜ் எல்லாமே கொடுக்கறது அதுக்கு தான்.
ம் ம் சார் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட சவுண்ட் பாக்ஸ் குமிச்சு வச்சிருக்கீங்களே.
<laughs> இதுதான் இன்னைக்கு ட்ரெண்டே.
ஆ.
ஆடியில வந்து நம்ம வந்து ஏதாவது ஒண்ணு மக்களுக்கு வந்து பெஸ்ட் குவாலிட்டியில கொடுக்கணும்னு நினைச்சேன்.
ம்.
பத்தாயிரம் சவுண்ட் பாருக்கு மேல நம்ம வந்து லோடு ஃபுல்லாவே இறக்கி வச்சிருக்கோம்.
பத்தாயிரத்துக்கு மேல ஸ்டாக் மட்டுமே இங்க மட்டுமே இருக்கு.
இது வந்து சப் ஊஃபருங்க.
ஆ.
இது வந்து சவுண்ட் பார் i plus ஓட nought nought seven sound bar.
ஆ.
சரிங்களா? மூணு வருஷம் சர்வீஸ் வாரண்டி.
ம்.
நீங்க கொடுக்கற காசுக்கு இது ஒர்த்து இல்லை அப்படின்னா என் கம்பெனில வந்து நீங்க நேர வாசப்படியில போட்டு தூக்கி வீசிக்கிட்டு நீங்க காசை வாங்கிட்டு போகலாம். அந்த அளவுக்கு அஷ்யூரா நான் சொல்ல முடியும் குவாலிட்டி எப்படி அப்படின்னு சொல்லி.
ம் ம். ம்.
ஏன் இதை சொல்றேன்னா இன்னைக்கு வந்து i plus எல்லா ப்ராடக்ட்டுமே இன்னைக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்துட்டு இருக்கு. அடுத்தது ஆண்ட்ராய்டு டேப்லெட் வருது. தீபாவளிக்கு உங்களுக்காகவே ஐயாயிரம் ஆண்ட்ராய்டு டேப்லெட் கொண்டு வரோம். கண்டிப்பா நம்ம வந்து யூடியூப்ல நம்ம சேனல்ல போடுவோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே வந்து உங்களை வந்து சேரும். ஐயோ எனக்கு கிடைக்கலன்னு நீங்க சொல்லக்கூடாது.
ம். இதெல்லாம் இதெல்லாம் என்ன சார் இதெல்லாம்?
இதெல்லாமே பாருங்க, இதெல்லாம் வந்து ஆடிக்கு சார், எல்லாம் ஆடிக்கு எல்லாம் ப்ரொடக்ஷன் பண்ணி வச்சிருக்கோம்.
ஆ ஆ.
இது ஏகப்பட்ட டிவிஸ், இன்டராக்டிவ் பேனலு, கம்ப்யூட்டரு
ஆ, எல்லாமே இருக்கு இருக்கு.
எல்லாமே இருக்குங்க சார். இது எல்லாமே ஃபுல்லா ஃபுல்லா இன்டராக்டிவ் பேனல் தான்.
ம்.
ஸ்கூல்ஸுக்கு காலேஜுக்கு சொன்னேன் இல்லைங்க.
ஆ.
கூகுள் டிவி, இது ஃபுல்லா கூகுள் டிவி எல்லாமே ஆர்டருங்க.
ம். ம்.
இது வந்து எயிட்டி சிக்ஸ் இன்ச் டிவி, இது நைன்டி எயிட் பாருங்க எவ்வளவு இருக்கு பாருங்க. எங்கேயுமே யாருமே சும்மா நம்ம யூடியூப்ல இன்னைக்கு நிறைய பேர் இன்னைக்கு வந்து ப்ரொஃபஷனலா பண்றவங்க இருக்கிறாங்க, காசுக்காக பண்றவங்க இருக்கிறாங்க.
பண்றவங்க இருக்காங்க.
ப்ரொஃபஷனலா பண்றவங்க யூடியூப் சேனல் பண்ணா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து அது வந்து ரீச் ஆகும்.
ம் ம்.
சும்மா ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி யூடியூப் போட்டு அது வியூஸும் போகாது, கஸ்டமர்கிட்ட நிறைய கெட்ட பேர் வாங்கிடுவாங்க.
ம் ம்.
ஆனா நம்மளை பொறுத்தவரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நானே உள்ள வந்து இதுல வந்து நான் வந்து பேசிட்டு இருக்கிறேன். நானே கால் அட்டன் பண்ணி ஒவ்வொரு ப்ராப்ளத்தையும் சார்ட் அவுட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம்.
இவருக்கு இது எல்லாமே நைன்டி எயிட் இன்ச் இன்டராக்டிவ் பேனலுங்க.
ம். Ninety eight inch.
ஆமா, ninety eight inch interactive panel. உள்ளுக்குள்ள நான் வந்து இது எல்லாமே இப்ப ஆல்ட்ரேஷன் நடந்துட்டு இருக்கு.
ஆ.
அதனால உள்ளுக்குள்ள நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கம்ப்யூட்டர் எவ்வளவு கம்ப்யூட்டர்
இங்க பாருங்க எவ்வளவு கம்ப்யூட்டர்ஸ் இருக்கு பாருங்க உள்ள ஃபுல்லா.
நம்மளோட சேனல் பாக்குறவங்களுக்கு சார் ஆல் ஓவர் இந்தியா பத்தாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபுல் செட்டு கம்ப்யூட்டர் வந்து நான் கொடுக்குறேங்க.
ஆ. ம். பத்தாயிரம் computer.
Computer, monitor, keyboard, C P U எல்லாம் சேர்த்தி ஒரு எல்லாம் சேர்த்திங்க.
ஆ. மவுஸு மவுஸும் சேர்த்து. ஆ.
அந்த எலி மாதிரி இருக்கும் இல்லைங்க, அதான் மவுஸ், அது சேர்த்தி கொடுத்துட்றோம்.
ஆமா, எல்லாம் சேர்த்து. ஆ.
இது ஃபுல்லாவே ஸ்டாக்கு தான்.
ஆ.
இப்ப வந்து எங்களுடைய ஷோரூம் வந்து வேலை நடந்துட்டு இருக்கு.
ம் ம்.
தீபாவளிக்கு வந்து வேற லெவலுக்கு நாம வந்து ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம்.
மீண்டும் சொல்றேன், எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் பிசினஸ் வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா நம்ம சேனலை பார்த்துட்டு கூப்பிடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு தயாரா இருந்தாலும் சரி, பத்தாயிரம் ரூபாய் பண்ணாலும் சரி, பத்து லட்சம் ரூபாய்க்கு பண்ணாலும் சரி, பிசினஸ் பண்றதுக்கு தயாரா கிளம்பி வா, நம்ம எல்லாம் சேர்ந்து பிசினஸ் பண்ணலாம் சார்.
அவ்வளோதான். நம்ம சேனல் பேர் சொல்லுங்க சார்.
ஆரஞ்சு மிட்டாய் சரிங்களா?
ஆரஞ்சு மிட்டாய். ம்.
முதல் முதல்ல வந்து நம்ம எடுத்தவங்க ரெகுலரா எடுத்துட்டு இருக்கிறாங்க. தம்பி நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க. நல்ல ஒரு சேனல், மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
Thank you thank you sir.
Bell பட்டனை அவ்வளவுதான்.
தங்கம் தட்டி விட்ருங்க.
ஓகே, ஒரு வழியா வந்து நான் டிவியை பத்தி விசாரிக்க டிவி வாங்க தான் வந்தேன். அப்படியே வந்து சவுண்ட் பாரும் வந்து வந்து நான் வந்து எக்ஸ்ட்ரா பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டேன். உங்களுக்கும் வந்து கண்டிப்பா டிவி தேவைப்படும். எல்லாருக்குமே வந்து டிவி கண்டிப்பா தேவைப்படும். ஏதோ ஒரு டிவி வாங்குறது இது மாதிரி நல்ல பிராண்ட் நல்ல குவாலிட்டியான டிவி வாங்கிட்டு போயிடலாம். ஸோ இந்த கடை வந்து பாத்தீங்கன்னா எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல நம்ம ஏர்போர்ட் பக்கத்திலே இருக்கு. ஃபுல் டீடைல்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், ஸ்கிரீன்லேயே நம்பர் கொடுக்குறேன். தேவைப்பட்டவங்க நம்ம ஆரஞ்சு மிட்டாய் பேரை சொல்லி டிவி வாங்கிட்டு ஆஃபர் அல்லுங்க.